Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான சிக்கன் கிரேவி செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. சிக்கன் கிரேவி செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் 3 டீஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து, 1 டீஸ்பூன் எலுமிச்சை சாறு சேர்த்து, 2 டீஸ்பூன் தனி மிளகாய் தூளை சேர்த்து, கூடவே 2 டீஸ்பூன் தனியாத்தூளை சேர்த்து, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்து, 1 டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தயிரும் நம்ம சேர்த்த மசாலாவும் நல்லா மிக்ஸ் ஆனதும் 1 கிலோ சிக்கனை சுத்தமாக கழுவி வச்சுருக்கிறேங்க. நம்ம மசாலாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சிக்கனில் எல்லா இடத்துலையும் அப்ளை ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆனதும் இது மூடியை போட்டு மூடி இதை அப்படியே ஊறட்டும். அடுத்து மசாலா செய்ய 2 டீஸ்பூன் மல்லி, 1 டீஸ்பூன் சீரகம், 2 டீஸ்பூன் மிளகு, 2 பட்டை, 1 ஏலக்காய், 2 லவங்கம், 4 வரமிளகாவை சேர்த்து பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா சீக்கிரமாக கருகிடும். இந்த மாதிரி பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே பேனில் 3 டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து பொடியாக கட் பண்ண 2 பெரிய வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக மாற வரைக்கும் நல்லா வதக்கிக்கங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்ச மசாலாவை ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி அரைச்சதும் நம்ம வதக்கி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி அதே பேனில் 100 ml எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ஊற வச்ச சிக்கனை ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சிக்கன் ஒரு பக்கம் நல்லா செவந்ததும் திருப்பி விட்டு எல்லா பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சிக்கன் சூப்பராக ஃப்ரை ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா சிக்கனையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு வாணலை வச்சு நம்ம சிக்கன் ஃப்ரை பண்ண எண்ணெயை சேர்த்து பொடியாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்து பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுடைய பச்சை வாசனை போனதும் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ கொஞ்சம் மிக்சர் ஜாரில் தண்ணியை சேர்த்து நம்ம கிரேவியில் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம கிரேவியில் எண்ணெய் பிரிஞ்சு வந்துக்குது பாருங்கள். இந்த சமயத்தில் உப்பு காரெல்லாம் செக் பண்ணிவிட்டு அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூளை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கிரேவி ரொம்பவும் திக்காக இருக்கிறதுனால ஒரு டம்ளர் அளவு தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆனதும் நம்ம வறுத்து வச்ச சிக்கனை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சிக்கனும் கிரேவி நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சிக்கன் வேக அரை டம்ளர் தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நம்ம சிக்கன் ஃப்ரை பண்ணியிருக்கிறதுனால அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆனதும் இப்போ மூடியை போட்டு மூடி 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் அப்படியே வேகட்டும். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருக்குது. நம்ம சிக்கனும் நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடுச்சு. கடைசியாக கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம சிக்கன் கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு சிக்கனை எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான சிக்கன் கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்குங்க. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரின்னு தொட்டு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாகவும் இருக்கும். வீட்டில் ஒரே மாதிரி சிக்கன் ஃப்ரை செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள், ரொம்பவும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.